ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணப்பாறை தாண்டி mattapaarapatti அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே போய் vilakku போடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பலாம் சொல்லிகிட்டு இருந்தோம், போகல. காளி கோவிலில் போய் எங்களை vilakku போடுறதுக்கு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்பவே இருந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகவே இல்லை. ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுனால அந்த கோவிலுக்குலாம் போகக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால போகலை. vilakku போடவும் சொன்னாங்க. சரி, இப்போ தான் டைம் கிடச்சிது, சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கோம். இந்த கோவிலில் என்னென்ன சாமிகள்லாம் இருக்கிறாங்க, அப்புறம் இந்த கோவிலோட டீட்டெயில்ஸ் வந்து நான் வீடியோக்குள்ளே கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு போனதும் vilakku தான் போடுறதுக்கு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு vilakku எடுத்ததும் போட்டோம். நிறைய பேர் இங்கே vilakku போடுறதுல எலுமிச்சம்பழத்தை வச்சு கூட vilakku போட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து vilakku தான் வாங்கிட்டு போயிருந்தோம். அந்த vilakku போட்டு கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனீஸ்வரர் சன்னதி தான் இருக்குது. கோவிலில் எப்பயுமே நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அமாவாசை பௌர்ணமி இந்த டைம்லாம் ரொம்பவே கூட்டமாக இருக்குமா, கால் வைக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டமாக இருக்குமா. நார்மலாக எல்லா கோவில்லையும் 1 வருஷம் 2 வருஷம் இல்லை 5 வருஷம் 3 வருஷம் இந்த மாதிரி கேப் விட்டு திருவிழா வந்து வைப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் 7 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் திருவிழா வரும். 53 கிராமமும் சேர்ந்து இந்த திருவிழாவை வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க. இந்த கோவிலில் இருக்க பத்ரகாளி அம்மன் வந்து நினச்ச காரியம் எல்லாத்தையுமே சாதிச்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னாலும் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு vilakku போட்டிங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் காளியம்மன் மட்டும் இல்லாமல் கருப்பசாமி, விநாயகர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய சாமி வந்து இருக்கிறாங்க. நாங்கள் உள்ளே போனதும் ஃபஸ்ட்டு எல்லா சாமியையும் கும்பிட்டுட்டு அந்த நவகிரகங்கள் அதெல்லாம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் கோவிலையும் சுற்றி வந்தோம். அங்கே வந்து நிறையவே வேல்லாம் வேண்டிட்டு வச்சுருந்தாங்க. இந்த கோவிலில் வந்து வேண்டுறவங்க என்ன வேண்டுறாங்களோ அதெல்லாம் நடந்த பின்னால் வேல் வைப்பாங்க. இது எங்கே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னா வேல்காடுன்னு சொல்லக்கூடிய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட சேனலில் போட்டிருக்க தூண்டி கருப்பு kovil vlog வந்து நம்ம போட்டிருக்கோம். பார்க்கல அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த கோவிலில் தான் வேணும்னு எல்லாமே நடந்த பின்னால் வேல் வந்து குத்தி வைப்பாங்க. அந்த கோவில் ஃபுல்லாகவே வேலாலேயே நிறைஞ்சிருக்கும். பார்க்காதவங்க மறக்காமல் ரிலேட்டட் வீடியோஸில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி இந்த கோவில்லே இருந்துச்சு. இந்த கோவிலோட என்ட்ரன்ஸ் வந்து உள்ளே வரும்போதே ஒரு என்னமோ ஒரு ஊருக்குள்ளே போகிற மாதிரி தான் இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லாம் ரொம்பவே இந்த மண்டபத்துலலாம் இருக்கும்ல அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு வெளியே ஃபுல்லாகவே காடாக தான் இருக்குது. முன்னால் வந்து 3 குதிரை இருக்கும். நாங்கள் வந்து அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு பார்த்தா அந்த சைடு திருப்பி வேலு இந்த மாதிரிலாம் குத்தி வச்சு அந்த சைடு சாமி பூசாரிலாம் உட்காந்துருந்தாங்க.
சரி அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு அங்கே தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். நாங்கள் இந்த மாதிரி லாஸ்ட்டாக பழனியில் நாங்கள் லவ் பண்ணிகிட்டு இருந்தப்போ கோவிலுக்கு போனப்போ எடுத்ததோடு சரி சரி சும்மா ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லி காலைல நடக்கும்போது எடுத்துகிட்டு இருந்தேன் வீடியோ. இந்த கோவில் வந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்துட்டு வருது. கடைசியாக இந்த கோவிலில் 2022வது வருஷம் திருவிழா வந்து நடந்திருக்கு. இதுக்கடுத்து 7 வருஷம் கழிச்சு தான் அடுத்த திருவிழா வந்து நடக்கும். இந்த மாதிரி திருவிழா வந்து 7 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. இந்த கோவிலில் திருவிழாக்கு முன்னால் பிடிமண் எடுத்து எப்போ திருவிழா அப்படின்னு சொல்லி தேதி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இங்கே இந்த கோவிலில் பல ஆயிரம் எருமை மாடுகள் வந்து வெட்டி இந்த குழிக்குள்ளே போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இங்கே ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்களாம். நான் அதில் ஒரு கிளிப்பிங் கூட இதில் முடிஞ்சுன்னா வீடியோவில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கோவில்களுக்கு போகிற vlogs எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கோவிலுக்கெலாம் போய் வேண்டிட்டு வாங்க. இந்த கோவிலில் அது மட்டும் இல்லாமல் மரத்தில் தொட்டில்லாம் கட்டி விட்டுருந்தாங்க. குழந்தை பிறக்கணும், குழந்தை வரம் கேட்டு வர்றவங்களுக்கு குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டில்லாம் கட்டி விட்ருக்காங்க. இங்கே காளி கோவிலுக்கு உள்ளே போகிற என்ட்ரன்ஸ்லேயே வேலில் வந்து நம்ம எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வர எலுமிச்சம்பழத்தை குத்தி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆசை எல்லாமே நிறைவேறும்னு சொல்கிறாங்க. நாங்கள் அப்படியே உள்ளே சாமி கும்பிட்டு வெளியே வந்து இந்த சைடு ஒரு குகை மாதிரி இருக்குது, அங்கேயும் பூசாரிலாம் இருப்பாங்க. அங்கே சாமி கும்பிட்டோம். அங்கே இருக்கிறவங்க வந்து பொன்னர் சங்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சாமி பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு கிளியராக தெரில. தெரிஞ்சவங்க மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு இதுக்கு முன்னால் யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த கோவிலை பற்றின எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் கிடச்சிது அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ போயிட்டு இருக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த குழியில் தான் வந்து எருமைக்கடா வந்து வெட்டுவாங்களாம். வெட்டி வெட்டி வெட்டின உடனேவே அந்த குழியில் மண்ணை போட்டு மூடிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுக்காக, அதில் என்ன ஐதீகம் இருக்குது அப்படின்லாம் எனக்கு தெரில. நாங்கள் இந்த கோவிலுக்கு போனப்போ அந்த குழிக்குள்ளே உப்புக்கல் வாங்கி போட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அண்ணி சொல்லி விட்டாங்க. ஆனால் அங்கே யாருமே போடாதனால நாங்களும் போடாமல் வந்துட்டோம். நீங்கள் இந்த கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த குழிக்குள்ளே வந்து உப்புக்கல் வாங்கி போட்டுவாங்க. ரொம்பவே நல்லதாமா, நல்லது நடக்குமா. யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. திருவிழா டைமில் தான் மோஸ்ட்லி போடுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.